ஒருநாள் கிரிக்கெட்டில் புறக்கணிப்பு, பிசிசிஐயில் அரசியல் இருக்கிறதா? sanjusamson ஓபன் டாக். இலங்கை ஒருநாள் தொடரில் புறக்கணித்தது குறித்து சஞ்சு சாம்சன் பேசியுள்ளார். இலங்கை T20 தொடரில் சேர்க்கப்பட்ட சஞ்சு சாம்சனுக்கு இலங்கை ஒருநாள் தொடரில் வாய்ப்பு கிடைக்கவில்லை. மேலும் ஒரு சில போட்டிகளில் மட்டுமே அவருக்கு வாய்ப்புகள் கிடைக்கின்றன. இந்திய வீரர் சஞ்சு சாம்சன் 2019ஆம் ஆண்டிலேயே T20 கிரிக்கெட்டிலும் 2021இல் ஒருநாள் கிரிக்கெட்டிலும் இந்திய அணிக்கு அறிமுகமானார். இருப்பினும் குறைந்த போட்டிகளில் மட்டுமே ஆட வாய்ப்புகள் கிடைத்தன. 6 வருடங்களில் மொத்தமே 30 T20 போட்டிகளில்தான் இவர் விளையாடியிருக்கிறார். அதாவது ஒரு வருடத்திற்கு 5 போட்டிகள்தான். 4 வருடங்களில் 14 ஒருநாள் போட்டிகளில்தான் விளையாடியுள்ளார். அதாவது ஒரு வருடத்திற்கு சராசரியாக 4 போட்டிகள்தான். குறைந்த போட்டிகளில் ஆட வாய்ப்பு கிடைத்தாலும் அது பயனில்லாத வகையில்தான் இருந்தது. அதாவது ஒருநாள் உலகக்கோப்பை சமயத்தில் T20 போட்டிகளிலும் T20 உலகக்கோப்பை சமயத்தில் ஒருநாள் போட்டிகளிலும் தான் வாய்ப்பு கிடைக்கிறது. கடைசியாக தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக 14 பந்துகளில் 108 ரன்களை குவித்தும் இலங்கை ஒருநாள் தொடரில் சேர்க்கப்படவில்லை. சாம்பியன்ஸ் டிராபி 2025 தொடர் வரவுள்ள நிலையில் தற்போது திடீரென்று ஒருநாள் கிரிக்கெட்டில் புறக்கணிக்கப்பட்டு T20 தொடரில் சேர்க்கப்படுகிறார். இந்த நிலையில் தற்போது பத்திரிகை ஒன்றுக்கு பேட்டி கொடுத்துள்ள சஞ்சு சாம்சனிடம் ஒருநாள் உலகக்கோப்பை வரும்போது உங்களுக்கு T20 போட்டிகளில் மட்டுமே வாய்ப்பு கிடைக்கிறது. T20 உலகக்கோப்பையின் போது ஒருநாள் போட்டிகளில் சேர்க்கிறார்கள். இது உங்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கா என பத்திரிகையாளர் வினவினார். அதற்கு பதிலளித்த சஞ்சு சாம்சன், ICC தொடர்களில் இந்தியா சிறப்பாகத்தான் விளையாடுகிறது. இந்திய வீரர்களுக்கு எப்போதுமே அணியில் நலனே முக்கியம். அணி சிறப்பாக விளையாடுவதால் அது எனக்கு மகிழ்ச்சியை தான் கொடுக்கிறது என கூறினார். மேலும் பேசிய சாம்சன், இந்திய அணியில் இருந்து எனக்கு அழைப்பு வரும்போதெல்லாம் நான் சென்று விளையாடுவேன். அணி காம்பினேஷன் பொறுத்துதான் வீரர்களை தேர்வு செய்வார்கள். நான் எனது ஆட்டத்தை தொடர்ந்து மேம்படுத்த பயிற்சி மேற்கொண்டு வருகிறேன் என தெரிவித்தார். இலங்கை ஒருநாள் தொடரில் சாம்சனை நீக்கி KL ராகுல், ரிஷப் பந்த் ஆகியோரை அணியில் சேர்த்தார்கள். இருவரும் சொதப்பியதால் இனி ஒருநாள் கிரிக்கெட்டில் ரிஷப் பந்திற்கு மாற்றாக சஞ்சு சாம்சனுக்கு ரெகுலர் வாய்ப்பு கிடைக்கும் என கருதப்படுகிறது.